அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிர்வாகியான வெற்றிக்குமரன் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தற்போது ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அது என்னன்றத அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு காரணங்களுக்காக நிர்வாகிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகி இருக்காங்க. ஒரு சில நிர்வாகிகள் கட்சிக்குள்ள பண்ண குளறுபடி காரணங்களால கட்சி நிர்வாகத்தால நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த வரிசையில ஒரு நபர் தான் வெற்றிக்குமரன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கட்சிக்குள்ள பல நல்ல விஷயங்களை இவர் பண்ணியிருந்தாலும் இவரால் ஒரு சில நிர்வாகிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குமரன் கட்சியில பயணிக்கிறது அப்படின்றது பல நிர்வாகிகளை அச்சுறுத்துது அப்படின்ற காரணத்தினாலேயே வெற்றிக்குமரனை பார்த்தீங்கன்னா இடைக்கால நீக்கம் பண்ணியிருந்தாரு. ரொம்ப நாளாகவே ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் வேற எந்த கட்சியோடையும் போய் சேராம தமிழ் தேசியத்திற்கு தொண்டாற்றுறதுக்காக இப்போ வரைக்கும் காத்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஆனா கொஞ்ச நாளாகவே இவர் ட்விட்டர்ல போடக்கூடிய பதிவுகள் அத்தனையுமே எப்படி இருக்கு அப்படின்னா இவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தான் உண்டு பண்ணுது. இதற்கு பதிலளிக்கிற வகையில் வெற்றிக்குமரனுடைய நேர்காணல்ல நெறியாளர்களுடைய கேள்விக்கு நேரடியாகவே ஆமா உண்மைதான், தமிழ் தேசியத்தினால ஒன்றிணையக்கூடிய எங்க அனைவரையுமே ஒரு கட்சியாக கொண்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் கொஞ்ச நாளாக யோசிச்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இவரும் புகழேந்தி மாறனும் இணைந்து தான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ண இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. மேலும் வெற்றிக்குமரன் சீமானுக்கு ஒரு எச்சரிக்கையாக என்ன சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப காலங்களாகவே கட்சி ரொம்ப நடுநிலையாக போயிட்டு இருக்கும் போது இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் ரொம்ப வேற மாதிரி இருக்கு அப்படின்னும், இதே நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ரொம்ப பின்னுக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்னு சீமானுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்காரு வெற்றிக்குமரன். இதனால நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபம் அடைந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு அவர் ஏன் இப்படி விமர்சனம் பண்றதுக்கு எப்படி வெற்றிக்குமரனுக்கு மனசு வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்விதான் நிர்வாகிகளால் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் வெற்றிக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்று உண்டு பண்ணி கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட எல்லா நிர்வாகிகளுமே ஒன்று திரட்டி நான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்றதான் வெற்றிக்குமரனுடைய பதிலாக இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாக இருந்தீங்க அப்படின்னா வெற்றிக்குமரன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.